வணக்கம், ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் புதிய வரதராஜன் என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, கடன் தொல்லை தீரணுமா, கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் ரகசியம். வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்பதான் பதிவுல அவசியம் வரும், பார்த்து பயனடலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆரம்பிப்பார்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச வணக்கம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். கடன் தொல்லை தீரணுமா, கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் ரகசியம்தான் என்ன? பெருங்கடன் தீர்ந்திட கோடீஸ்வரர்கள், மல்டி மில்லியனர்கள் பயன்படுத்தும் இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்டால், மானசீகமாக கடைபிடித்தால் நிச்சயம் கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு நிம்மதி பெருமூச்சு விடலாம், கோடீஸ்வரரும் ஆகலாம். நான் செய்வதை நல்லோர் செய்யார் என்பது பழமொழி. நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட 24 மணி நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் கடனில் ஒரு சிறு தொகையை தனியே எடுத்து வைத்தால் அதிசயமாக கடன் தீர்கிறது. மானசீகமாக பின்பற்றினால் நிச்சயம் சுபிட்சம் உண்டாகும். மைத்திர முகூர்த்தமும் கடன் தீர்தலும் காலம் நமக்கு தோழன், காற்றும் மழையும் நண்பன் என்று ஒரு புலவர் பாடியதற்கு இணங்க, இதன்படி உரிய முகூர்த்த காலங்களை கணிதம் செய்து பயன்படுத்தி வந்தால் எல்லா பேறுகளும் கிடைத்துவிடும். பொதுவாக திருமணத்திற்கும் நிச்சயதார்த்தத்திற்கும் லக்ன நிர்ணய முகூர்த்தம், குடமுழுக்கு மற்றும் பெருஞ்சாந்திகளுக்கு திர ஜீவனுடன் முகூர்த்தம், குபேரன் லட்சுமி அருள் பெற வியாழன் அன்று மாலை 5 to 8 மணி குபேர முகூர்த்தம் என்று அந்தந்த வேலைகளை நாம் பயன்படுத்துகிறோம். அது போலவே மனிதனை வாட்டி எடுக்கின்ற கடன் தொல்லைகளை தீர்க்க இறைவன் மைத்ர முகூர்த்தம் கொடுத்துள்ளார். இந்த மைத்ர முகூர்த்தத்தில் வாங்கிய கடனை சிறு தொகையை கடன் கொடுத்தவர் கணக்கில் போட்டால் விரைவில் கடன் முற்றிலுமாக அடைந்துவிடும். தோரண கணபதியை வணங்கிவிட்டு இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். மூழ்கடிக்கக்கூடிய கடன் வெள்ளத்தையும் வற்றச் செய்யும் இந்த மைத்திர வேலையை கணித்தவர்கள் வாஸ்து பூஜைக்கு ராகு காலம், யமகண்டம் ஆகியவை விதிவிலக்கு என்பது போல இதற்கும் விதிவிலக்கு உண்டு. மைத்திர முகூர்த்தம் 12 ராசிகளுக்கு எந்த கிழமை என்ன நேரத்தில் மைத்திர முகூர்த்தம் வருகிறது என்பதை பட்டியல் இட்டு இருக்கிறார்கள். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடன் தொல்லையிலிருந்து விடுபட்டு நீங்களும் கோடீஸ்வரர் ஆகலாம். மைத்திர முகூர்த்தம் மேஷம் ராசிக்காரர்களுக்கு வியாழன் காலை 9 to 10:30, ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு வெள்ளி காலை 9 to 10:30, மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதன் காலை 7:30 to 9, கடகம் ராசிக்காரர்களுக்கு திங்கள் காலை 4:30 to 6, சிம்மம் ராசிக்காரர்களுக்கு ஞாயிறு காலை 11 to 12:30, கன்னி ராசிக்காரர்களுக்கு வெள்ளி காலை 5 to 6:30, துலாம் ராசிக்காரர்களுக்கு சனி காலை 10:30 to 12, விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு வியாழன் மாலை 3 to 4:30.
தனுசு ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் காலை 10:30 டு 12. மகரம் ராசிக்காரர்களுக்கு சனி காலை 9 டு 10:30. கும்பம் ராசிக்காரர்களுக்கு திங்கள் மாலை 3 டு 4:30. மீனம் ராசிக்காரர்களுக்கு வியாழன் காலை 9 டு 10:30. இந்த மைத்ரை முகூர்த்தம் நேரம் என்பது தக்க சமயத்தில் உதவும் நண்பன் போல கடன் அடைக்க உதவும் நல்ல நேரம் என்பார்கள். நீங்களும் இந்த மைத்ர முகூர்த்தத்தை பயன்படுத்துங்கள். மகா உன்னதமான வாழ்வை பெறுங்கள். கடன்பட்டார் நெஞ்சம் போல என்பது போல கடன்பட்டவர்கள் நெஞ்சம் எப்படி தவிக்கும் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த கடன் தொல்லையிலிருந்து நீங்குவதற்கு தாங்களும் தங்கள் நண்பர்களும் இந்த மைத்திர முகூர்த்தத்தை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்வு வாழுங்கள். நீங்களும் கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் ரகசியத்தை பயன்படுத்தி கோடீஸ்வரர் ஆகுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.